திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று நான்கு இறைவசனங்கள் ஒன்று முதல் இருபத்து மூன்று முடிய ஆண்டவரே அனைவரின் நீதிபதி அநீதிக்கு பழிவாங்கும் இறைவா ஆண்டவரே அநீதிக்கு பழிவாங்கும் இறைவா ஒளிர்ந்திடும் உலகின் நீதிபதியே எழுந்தருளும் செருக்குற்றோர்க்கு உரிய தண்டனையை அழியும் எத்துணை காலம் ஆண்டவரே எத்துணை காலம் பொல்லார் அக்கழிப்பர் அவர்கள் இருமாப்புடன் பேசுகின்றனர் தீமை செய்வோர் அனைவரும் பீம்பு பேசுகின்றனர் ஆண்டவரே அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றனர் உமது உரிமை சொத்தான அவர்களை ஒடுக்குகின்றனர் கைம்பெண்டிரையும் அந்நியரையும் அவர்கள் வெட்டி வீழ்த்துகின்றனர் திக்கற்றவரை அவர்கள் கொலை செய்கின்றனர் ஆண்டவர் இதை கண்டுகொள்வதில்லை யாக்கோபின் கடவுள் கவனிப்பதில்லை என்கின்றனர் மக்களிடையே அறிவினைகளாயிருப்போரே உணருங்கள் மதிகேடரே எப்பொழுது நீங்கள் அறிவு பெறுவீர்கள் செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ மக்கள் இனங்களை கண்டிப்பவர் மானிடருக்கு அறிவூட்டுபவர் தண்டியாமல் இருப்பாரோ மானிடரின் எண்ணங்கள் வீணானவை இதனை ஆண்டவர் அறிவார் ஆண்டவரே நீர் கண்டித்து திருச்சட்டத்தை பயிற்றுவிக்கும் மனிதர் பேறு பெற்றோர் அவர்களின் துன்ப நாட்களில் அவர்களுக்கு அமைதியளிப்பீர் பொல்லார்க்கு குழி வெட்டப்படும் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார் தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிடார் தீர்ப்பு வழங்கும் முறையில் மீண்டும் நீதி நிலவும் நேரிய மனத்தினர் அதன் வழி நடப்பர் என் சார்பில் பொல்லார்க்கு எதிராக எழுபவர் எவர் என் சார்பில் தீமை செய்வோர்க்கு எதிராக நிற்பவர் எவர் ஆண்டவர் எனக்கு துணை நிற்காதிருந்தால் என் உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும் என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது ஆண்டவரே உமது பேரன்பு என்னை தாங்கிற்று என் மனதில் கவலைகள் பெருகும்போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது சட்டத்திற்கு புறம்பாக தீமை செய்யும் ஊழல்மிகு ஆட்சியாளர் உம்மோடு ஒன்றாக இணைந்திருக்க முடியுமோ நேர்மையாளரின் உயிருக்கு உலை வைக்க அவர்கள் இணைகின்றனர் மாசற்றோர்க்கு கொலை தீர்ப்பு அளிக்கின்றனர் ஆண்டவரோ எனக்கு அரணானார் என் கடவுள் எனக்கு புகலிடம் தரும் பாறை ஆகிவிட்டார் அவர்கள் இழைத்த தீங்கை அவர்கள் மீதே திரும்பி விழச் செய்வார் அவர்கள் செய்த தீமையின் பொருட்டு அவர்களை அழிப்பார் நம் கடவுளாம் ஆண்டவர் அவர்களை அழித்தே தீர்வார்